வணக்கம். கிளைக்கதைகள் பற்றி சொல்லப்படுற போது அதுக்கு கிடைக்கிற வரவேற்பு மட்டும் இல்லை, அதில் பலர் கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன அப்படின்னா, செய்திகள் பார்க்கப்படுகின்றன, அவை கேட்கப்படுகின்றன என்கிற போது அது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தந்தவற்றை நாம் வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். இப்போ என்ன கதை சொல்லலாம்? மணிமேகலையினுடைய கிளைக்கதைகளில் இப்போ நம்ம பார்க்க போகிற கிளைக்கதை ஆபுத்திரனுடைய கதை. ஆபுத்திரனுடைய கதையை யார் யாருக்கு சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரத்தில் கவுந்தியடிகள் மாதிரி மணிமேகலை நூலில் அறவண அடிகள் என்கின்ற பௌத்த துறவி ஒருவர். அந்தம்மா சமணத்துறவி, இவர் பௌத்த துறவி. அந்த பௌத்த துறவியாகிய அறவணடிகள் சுதமதிக்கும் மணிமேகலைக்கும் மாதவிக்கும் வழங்குவது போல இந்த கதையை எடுத்துரைக்கிறார் இதனுடைய ஆசிரியர். ஆபுத்திரன் கதை உங்களுக்கு தெரியுமா என்று அவர் கேட்ட உடனே சொல்லுங்கள் என்று மூவரும் கேட்கிறார்கள். அப்போது அறவணடிகள் சொல்லுகின்ற ஆபுத்திரன் வரலாறு இதுதான். வாரணாசி என்று அழைக்கப்படுகின்ற இன்றைய காசி மாநகரத்தில் அபஞ்சிகன் என்ற ஒரு அந்தணன் இருந்தார். அவன் வேதங்களில் ஒரு பிரிவாகிய அரவணம் என்கின்ற அந்த வேத பிரிவை நன்கு கற்று உணர்ந்து ஊருக்கு சொல்லுகின்ற உவாத்தி. பாருங்க, இந்த வார்த்தையை பாருங்க, உவாத்தியாயர்னு சொல்கிறோம்ல, உவாத்தி என்கிறான். வாத்தி கம்னு இன்னைக்கு நம்ம சொல்கிறோம்ல, உவாத்திங்கிற சொல்ல அன்னைக்கு இருந்திருக்குது. அவன் அந்த தொழில் செய்து கொண்டிருந்தான், ஓதல் ஓதுவித்தல் போல. அவனுடைய மனைவி பேர் சாலி. அவள்கிட்ட என்ன ஒரு குறைபாடுன்னு கேட்டால், அவ கணவனுக்கு துரோகம் இழைத்ததன் காரணமாக அந்த துரோகத்தில் மனம் நொந்து வயிற்றில் ஏற்பட்ட குழந்தையோடு இனிமேல் கணவனோடு இருக்க வேண்டாம் என்று தெற்கு நோக்கி புறப்பட்டு வருகிறாள். பாருங்க, பாவத்தை தொலைக்கிறவங்களாம் தெற்கு நோக்கி தான் வந்து சேர்றான். அதுதான் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இங்கே வந்த உடனே அப்படி குமரியாடுகின்ற அந்த இதை நோக்கி வருகிற போது அவளுடைய வயிற்றில் இருந்த அந்த குழந்தை உருப்பெறுகிறது. அவள் வயனங்கோடு என்கின்ற இடத்தில் பொந்தேர் செழியன் என்கின்ற ஒரு வார்த்தையை அழகாக பயன்படுத்துகிறார் மணிமேகலை ஆசிரியர். பொந்தேர் செழியன் நான் யார்? பாண்டிய மன்னனுடைய ஊரில் அதிகமாக வாழ்கின்ற யாதவர்கள் வாழ்கின்ற அந்த பகுதியில் அந்த பெண் வந்து என்ன பண்ணாலாம், குழந்தை, ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அந்த குழந்தை ஏதுன்னு கேட்பாங்களேன்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுறா, ஒரு புல் தரையில் போட்டுட்டு போயிடுறான். அந்த குழந்தை அப்படி அழுகுது. அந்த வழியாக போன ஒரு பசுமாடு என்ன பண்ணுச்சான், வந்து அந்த குழந்தைக்கு பால் விட்டுச்சான். இதுதான் அவனுக்கு அந்த ஒரு அவனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியம். அந்த வழியாக போன ஒரு அந்தணன் என்ன பண்ணுறான், தன் மனைவியோடு போனவன் குழந்தை இல்லாதவன், இந்த பசுமாட்டையும் குழந்தையும் பார்த்தான். என்ன ஆச்சரியம், குழந்தைக்கு பால் கொடுக்குதே இந்த பசுன்னு சொல்லிட்டு இது நமக்கு எடுத்துக்கலான்னு அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறான். அந்த குழந்தை தான் அதற்கு ஆபுத்திரன் என்று அதுக்கு பெயர் சுட்டுகிறான்.
அந்த குழந்தை அங்கு அந்தண குலத்தினுடைய வழக்கப்படி அதுக்கு முப்புரி நூல்லாம் போட்டு பேர் வச்சு மாடுகளை மேய்க்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் தந்து வளர்த்து வர்றான். அப்போ ஒரு நாள் அந்த ஊரில் ஒரு வீட்டில் தோரணங்கள்லாம் கட்டியிருக்கு. இவன் இந்த சிறுவன் ஆதலால் அந்த வீட்டில் ஏதோ விசேஷம் போட்டிருக்கு அப்படின்னு நினச்சி அங்கே போய் பார்க்குறான். பார்த்தா பெரும் யாகம் வளர்ப்பதற்கான ஒரு குண்டம் வைக்கப்பட்டிருக்கு. நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது கூட பரவாயில்ல, பக்கத்தில் ஒரு பசுமாடு கட்டியிருக்கு. அது கழுத்தில் மாலை போட்டிருக்கு, கொம்பில் பட்டு துணி சுற்றி இருக்கு. அவனுக்கு புரிஞ்சு போச்சு, யாகத்திலே பலியிடுவதற்காக அந்த பசு நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட அந்த சிறுவன், ஆபுத்திரனாகிய அந்த சிறுவன், ஆவிடம் பால் குடித்து வளர்ந்தவனல்லவா, தன் தாய்க்கு ஒப்பான அந்த பசுவை காக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து இரவெல்லாம் விழித்திருந்து அவர்கள் அயர்கின்ற நேரத்தில் அந்த பசுவை அவன் கழட்டி விடுகிறான். அது ஓடுகிறது. இவனும் கூடவே செல்கிறான். அதற்குள் விழித்து கொண்ட அந்தணர்கள் இவனையும் பசுமாட்டையும் சூழ்ந்து கொள்கிறார்கள். அப்போது அந்த பசுமாடு இவனை காப்பாற்றுவதற்காக அந்தணர்கள் ஒருவரை குத்திவிடுகிறது. பிறகு அது காட்டுக்குள் ஓடிவிடுகிறது. அவர்கள் எல்லோரும் இவனை பிடித்து கட்டி வைத்து அடித்து மிக கடுமையான வார்த்தைகளை பேசுகிறார்கள். அப்போது ஆபுத்திரன் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் இருக்கின்றதே, அடே அப்பா, எப்படியான ஒரு சொல்லை நாம் கேட்கவே முடியாது. பசுக்கள் எப்படிப்பட்டவை என்று இன்றைக்கு நாம் சொல்லுகின்றோம். அன்றைக்கு மணிமேகலையிலே வருகின்ற ஆபுத்திரன் கூறுகின்ற வார்த்தை, இந்த பசுவை பலியிடுவதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? நீங்கள் அறுவடை செய்து விட்டு வந்த நிலத்தில் விட்டுப்போன புல்லை உண்டு விட்டு பசும்பாலை தருகின்ற அந்த மாடு உங்களுக்கு தீமை செய்ததா? ஏன் கொல்ல வேண்டும் என்று கேட்கின்றார். விடுநில மருங்கில் படுபுல்லார்ந்து நெடுநில மருங்கில் மக்கட்கெல்லாம் பிறந்த நாள் தொட்டு சிறந்ததன் தீம்பால் அறம் தரு நெஞ்சமுடு அருள் சுரந்து ஊட்டும் இதனொடு வந்த செற்றம் என்னை. விட்டுப்போன புல்லை தின்றுவிட்டு பசும்பாலாக தந்து குழந்தைகளும் குடிக்கும் அளவுக்கு தருகின்ற அந்த பசுமாட்டோடு உங்களுக்கு வந்த கோபம்தான் என்ன என்று கேட்டவுடன் மற்ற அவர்களில் ஒரு அந்தணன் பிரம்பெடுத்து இவனை அடித்து, இவன் யார் தெரியுமா, இவன் தாய் யார் தெரியுமா, இவன் எப்படி பிறந்தவன் தெரியுமா என்று சொல்லி அவனுடைய குலத்தை பழித்து பேசுகிறார்கள். அப்படி குலத்தை பழித்து பேசியவுடன் உடனே ஆபுத்திரன் சற்றும் தயங்காது அந்த அந்தணரோடு வாதிடுகிறான். எப்படி வாதிடுகிறான் தெரியுமா? சரி, நான் தான் பிறப்பில் இழிந்தவன் என்று சொல்லுகிறீர்களே, உங்களுடைய குலத்தில் வந்தவர்களெல்லாம் எப்படி பிறந்தார்கள் தெரியுமா என்று கேள்வி கேட்டுவிட்டு அவன் சொல்லுகின்ற அந்த பாட்டு வரிகளை பாருங்கள். பசுவின் வயிற்றிலே பிறந்தவன் அசலன், மானின் வயிற்றிலே பிறந்தவன் சிரிங்கி முனி, புலியின் வயிற்றிலே பிறந்தவன் விரிஞ்சி, இன்னும் சொல்வதாக இருந்தால் நரியின் வயிற்றில் பிறந்தவன் கேசகம்பலன் என்று வரிசைப்படுத்தி சொல்லுகின்றான் ஆபுத்திரன். ஆண்மகன் அசலன், மான்மகன் சிருங்கி, புலிமகன் விரிஞ்சி, புறையோர் போற்றும் நரிமகன் அல்லனோ கேசகம்பலன், ஈங்கிவர் முங்குளத்து இருடிகணங்கள் என்று அவன் கூறுகிறான். இப்படி அவன் பேசியவுடன் அவர்கள் கோபம் கொண்டு உன் தாய் தவறு செய்தவள் என்று சொன்னபோது, உங்களுடைய தேவகணங்களிலே இருக்கின்ற முனிவர்கள் பலர் தேவகன்னிகளுக்கு பிறந்தவர்கள் தானே என்று அப்போதும் வாதாடுகின்றான். அதனால் அவன் விரட்டி அடிக்கப்படுகிறான். வீட்டிலிருந்தும் தந்தை விரட்டி விடுகிறார். வேறு வழி இல்லாமல் பிச்சை எடுத்து உண்பதற்கு போகிறான். அப்போது அங்கிருந்தவர்களெல்லாம் என்ன செய்தார்களாம்? அவனுடைய பிச்சை பாத்திரத்தில் கல்லை போட்டு நிரப்பி விட்டார்களாம். வறியவனாகி பசியில் மெலிந்து வாட்டமுற்ற அவன் பாண்டி நாட்டுக்கு வருகின்றான். மதுரையிலே சிந்தாதேவி என்கின்ற அந்த பௌத்த மதத்திற்கே உரிய கலைமகள், நமக்கு எப்படி கலைமகளோ அந்த சிந்தாதேவியினுடைய கோயில் அடைந்து அங்கு அவன் வாழ்ந்து வருகிறான். அப்படி வாழ்ந்து வருகிற போதுதான் கிடைக்கின்ற உணவை தான் மட்டும் உண்ணாது யாருக்கெல்லாம் உணவை கொடுத்தான் தெரியுமா? பார்வையற்றவர்களுக்கு, காது கேளாதவர்களுக்கு, நடக்க முடியாதவர்களுக்கெல்லாம் அவன் உணவை வழங்கிய பெருமையுடையவனாக இருந்தான். காணார், கேளார், கால் முடப்பட்டோர், பிணி நடுக்குற்றோர் என்று பலருக்கும் அவன் உணவை வழங்கி வந்தான். அப்படி வழங்கி வந்த அந்த பெருமையுடையவனாக அவன் இருந்தான். சரி, ஆபுத்திரன் கதை இதோடு முடிந்தது என்று நினைக்கிறீர்களா? இனிமேல்தான் ஒரு அபூர்வமான செய்தி இருக்கிறது. ஆபுத்திரன் கதை தொடரும். தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.